வணக்கம், இது உங்கள் Johini TV TVDhiya Kitchen. இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பாம்பே சட்னி வைக்க போகிறோம். இன்றைக்கி பூரிக்கு உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் எண்ணிக்கைக்கு கடலை மாவு போட்டுக்கோங்க. 4 பேர் இருந்தால் 4 ஸ்பூன் போட்டுக்கோங்க, 3 பேர் இருந்தால் 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இதில் வந்து ஒரு 1/4 லிட்டர் தண்ணியை ஊற்றுங்க. இதில் ஒரு 1/4 லிட்டர் தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இந்த கிளாஸ் வந்து 1/4 லிட்டருக்கு கரெக்டாக பிடிக்கும். இது நம்மளுக்கு ஒரு திடீர் தோசை சட்னியாக இருக்கும். இது தோசை பூரி எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். இது ஒரு திடீர் சட்னி. இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு கட்டி விடாமல் நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு 2 சின்ன வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு நான் 3 பேர் இருக்கிறதுனால 3 தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு அதையும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். இதில் பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயம் வாசம் பிடிக்கிறவங்க கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. இந்த சட்னி ரோட்டு கடையிலெல்லாம் திடீர்னு சொல்லி சட்னி காலி ஆகிட்டுனா கடகடன்னு வச்சிடுவாங்க. தான் இந்த சட்னி வைக்காங்க. ஒரு சட்டியில் கடாயை வச்சு அதில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த 2 இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம். நம்ம பொடி பொடியாக ஒரு 5 மிளகாய் வெட்டி வச்சுருக்கோம். அதை இதில் தட்டிடலாம். தட்டி விட்டாச்சு. காரத்துக்கு மிளகாய் மட்டும்தான்.
அதுக்கப்புறம் பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்க 3 தக்காளியை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதில் கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கோங்க. நம்ம கடலை மாவில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அந்த உப்பு காணாது, அதில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கி வச்சுருக்க இஞ்சியை நல்லா இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி இந்த தக்காளி மட்டும் கொஞ்சம் வேகட்டும். ஒரு நல்ல கண்ணாடி மூடி இல்லைன்னா நல்லா அழுத்தமான மூடியை போட்டு மூடி வச்சுங்க, சட்டுன்னு வெந்துடும். அது வேகிற நேரத்தில் மக்களுக்கு காஃபி ஆக்குற வேலையை வச்சுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 கிளாஸ் தண்ணியை ஊற்றுறோம். நல்லா கொதிக்கட்டும். இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, சொல்ல மறந்துட்டேன். நல்லா கொதிக்குது. இதில் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். இது ஒரு 2 செகண்ட் கொதிக்கட்டும். இப்போ நம்ம வச்ச இந்த மசாலா எல்லாம் கொதித்து வந்துட்டு அவ்வளோதான். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல கடலை மாவு, அது கூட கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கோம். 1/4 லிட்ரு தண்ணி ஊற்றி அதை வந்து இது மேலே அப்படி கொட்டிட வேண்டிதான்.
எனக்கு ஓகே.
கொட்டியாச்சு. இது ஒரு 2 செகண்டு கொதிக்கட்டும். இப்போ காரசாரமான ஒரு சட்னி ரெடி ஆயிட்டு. இதில் வந்து நம்ம உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும். பார்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டிதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்தாப்புல ஒரு கொத்து மல்லி இலை, 2 கருவேப்பிலை. மல்லி இலையை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கோங்க. நல்லா நிறைய கிடைக்குதா அவ்வளோத்தையும் தூவுங்க. எவ்வளோ கிடைச்சாலும் தூவிக்கலாம், டேஸ்ட்டு தான். இப்போ லைட்டாக கிண்டி விட்டாச்சு. இது பூரி, தோசை எல்லாத்துக்கும் சைடிஷாக ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.